காயாம்பட்டி காளியம்மன் கோவில் காலை வைத்தாடுகளுக்கு வாங்க பிள்ளையார்பட்டி சி கோட்டை காளியம்மன்.
தம்பி, இந்த தொடையை தட்டுறது கையை தட்டுற வேலை இருக்கக்கூடாதுன்னா
திருச்சி மாவட்டம்
சும்மா தொடையை தட்டுறது கையை தட்டுறதா சத்தம் இல்லாம வரணும்.
திருச்சி திருச்சி மாவட்டம் சமயபுரம்
கொஞ்சம் அப்படியே ஒட்டிக்க, மேலே ஏத்துங்க, மேலே ஏத்துங்க.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நத்தம் பண்ணைகுடி பாரதி அவரது காலை.
அந்த காலையினை எப்படி
Natham.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட சமயபுரம் முத்துமாரி அம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி மணி சேர்வை ஐயனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நத்தம் சேர்வீடு பாலா காரிக்காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை அத்தனை
சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி தம்பிகள் மாவீரா மருதூர் மருது குரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி மதிப்பிற்குரிய அன்பு அப்பா நவநீத சேர்வை அவர்கள் நினைவாகவும் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையம் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழரின் பாரம்பரியத்தை நிலைநாட்டுகின்ற விதமாக நடந்து கொண்டிருக்கின்றவர் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பண்ணைகுடி பாரதி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருவனூர் அஞ்சல் மதுரை மதுரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய தொழிலாளர் அணியினுடைய கருவனூர் கருணாமூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது நண்பர்களா?
வீரர்களுடைய வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்ட வரம் குறைந்து ஏங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து போனாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை அவனியாபுரம் விழாக்குழு தலைவர் அண்ணன் ஏ கே கண்ணன் அவர்களுடைய புதல்வர் ஏ கே ராம்கி அவர்களின் அன்பு தம்பிகள் விஜய் பிரதர்ஸ் விமல் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையில்.
நாளைய வரலாறு.
மாடுபிடி வீரர் பண்ணகுடி விமல் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி நினைவுக்கடை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாடுபிடி வீரர் பண்ணகுடி விமல் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி நினைவு கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தின் சார்பாக.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட பண்ணைகுடி பாரதி அவரது காலை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பண்ணகுடி விமல் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற சிறப்பு பரிசுகளை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கருவனூர் ஏ வி கே துரைமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஊமச்சிகுளம் பூமிநாதன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா வீரபாண்டி கிராமத்திலே தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் வீரபாண்டி நவநீதன் சேவை அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தின் சார்பாகவும் வீரபாண்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற நாளை
மதுரை மாவட்டம் பண்ணைகுடி பாரதி அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
எங்களுக்கு காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கு
மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு
மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Ennamo Oru Photography உரிமையாளருக்கு
மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட நனைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
பேரிக்காட புடிச்சு தொங்கிக்கிட்டு அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
மையத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட
பாண்டிய மன்னன் புகழ் ஓங்கிட
மதுரை மாவட்டம் பண்ணைகுடி பாரதி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மலக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட, திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திட சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முகேஷ் டிராக்டர்ஸ் கம்பி மற்றும் சிமெண்ட் கடையினுடைய உரிமையாளர் ஊமச்சிகுளம் செல்வம் கார்த்திக் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசு தம்பிகள் வாவிடை மருதூர் மருது குரு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற
இந்த விழாவை சிறப்பிக்க வந்துள்ள அன்பு தம்பி ஆர் எஸ் போட்டோகிராபி தாஸ் அவர்களை விழா குழு சார்பாக மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சின்னையா சாமி லாரி சர்வீஸ் உரிமையாளர் பிரபு சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தமிழ்நாடு தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகரும் காளைகள் மற்றும் காளைகளுடைய சட்ட காவலன் மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் எஸ் நிரஞ்சன் குமார் அவர்களுக்கு இன்றைய தினம் சிறந்த சட்ட ஆலோசகருக்கான விருது வீரபாண்டி மண்ணிலே வழங்குகிறார்கள் என்று தமிழ்நாடு பயிற்சி மையத்தின் சார்பாக வழங்குகிறார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட பொறுப்பாளரும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளரும் யா புதுப்பட்டி வடமஞ்சி விரட்டு விழா குழுவினருமான சிறுத்தை கணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
நாட்டில தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த வீரபாண்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் தான் உறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா?
பண்ணையில் ஒருத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உடைந்து
ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் மாட்டார்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
வீரபாண்டி மண்ணிலே காலையும் சிரி சிரிக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் குடி பாரதி அவரது காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி புற நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி
மதிப்பிற்குரிய அன்பு அப்பா நவநீதன் சேர்வை நினைவாகவும் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையம் சார்பாகவும்
மற்றும் நடந்து கொண்டிருக்கின்ற
மற்ற வீரபாண்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும்
நடந்து கொண்டிருக்கின்ற
மற்ற வீரபாண்டி செல்லாயிபுரம் ஐயர்புதூர் ஐயனார்புரம் அனைத்து சமுதாய இளைஞர்கள் மற்றும் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தின் சார்பாகவும்
நடந்து கொண்டிருக்கின்ற சிறப்புமிக்க இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சத்திரவெட்டி கிரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு
ஆத்துணை சிறப்பு பரிசலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகரா
திருச்சி புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார்
நத்தம் பண்ணைகுடி பாரதி அவரது காலை.
பண்ணைகுடி பாரதி அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வாழ வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சீரும் சிறப்புமாக வர்ணனை செய்து வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அன்பு தம்பி சந்தோஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்பட்டு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மூத்த உறுப்பினர் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி நினைவு பரிசு வழங்குவார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா, அந்த மன்னன் மண்ணெடுத்து கைதேர்க்கும் ஒன்பது நண்பர்களா?
மண்டு கும்புகளா, கால் வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகள் கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
இதை ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
தம்பி தம்பி கீழே விழக்கூடாது.
உட்காரக்கூடாது.
தமிழ்நாடு
தமிழ்நாடு Jallikattu பயிற்சி
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அவனியாபுரம் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
மதுரை மாநகரா
திருச்சி புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வகிக்க போவது தூங்காத நகரமா?
திருச்சி புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்,
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி நான்கே கை தட்டுங்கள்.
அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகரா திருச்சி புற நகரா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக காயாம்பட்டி கோவில் காளை, காளியம்மன் கோவில் காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
கீழே கீழே உட்காரக்கூடாது, கீழே விழுகக்கூடாது.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
வாழ
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா? கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிகள் கை தட்டுங்க வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்று திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரி அம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள்.
தம்பி தம்பி தம்பி, மாடு பிடிச்சா தேவையில்லாத பண்ணக்கூடாது.
உங்க வெற்றியை வெளியே போய் கொண்டாடிக்கீங்க, விழா மைதானத்தில் கொண்டாடக்கூடாது.
தம்பி, இந்த தொடையை தட்டுறது கையை தட்டுறவங்க இருக்கக்கூடாதுன்னா
திருச்சி மாவட்டம்
தொடையை தட்டுறது கையை தட்டுறதா சத்தம் இல்லாம வரணும்.
திருச்சி திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு டி எம் கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறார்கள். பிரைஸ் வாங்கிட்டு வாங்க கையோட. காயாம்பட்டி காளியம்மன் கோவில் கால கைதாடுகளுக்கு வாங்க. பிள்ளையார்பட்டி சி கோட்டை காளியம்மன் கோவில் விரைந்து வாங்க.